அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளரின் கீழ் செயல்படும் குற்ற புலனாய்வு துறை சம்பந்தமான சில விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்குவோம். குற்ற புலனாய்வு துறை என்ன மாதிரியான கேஸ் எல்லாம் வந்து அவங்க டீல் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்மளோட ஆதாரு நம்மளோட இதை வச்சு நம்ம ச நம்ம பேரில் யாராவது சிம்மு வாங்கி அதன் மூலம் ஏதாவது ஒரு இல்லீகலான ஒரு தீவிரவாதம் சம்மந்தமான இல்லை வேறு ஏதாவது ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்க்கு வந்து அவங்க வந்து நம்மளோட நேமை யூஸ் பண்ணி சிம் வாங்கி அதன் மூலமாக செயல்பட்டாங்க அப்படின்னா அது சம்மந்தமான புகார்களும் அது சம்மந்தமான கேஸும் விசாரிக்கிறது தான் குற்றப்புலனாய்வுத்துறை. மேலும் இவங்க வேறு என்ன மாதிரியான கேஸ் எல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னா, ஃபாரினர்ஸு, அதே மாதிரி வந்து நம்ம பாஸ்போர்ட்டு பாஸ்போர்ட் வந்து நம்மளோட நமக்கே தெரியாமல் நம்மளோட பேரில் நம்மளை மாதிரியே பாஸ்போர்ட் வாங்கின கேஸு, இல்லை ஃபாரினர்ஸ் வந்துட்டு ஒரு போலியான பாஸ்போர்ட் மூலமாக இங்கே வர்றவங்க, இல்லை இங்கேயே போலியான பாஸ்போர்ட் தயாரித்து நமக்கு வந்து கொடுத்து நம்மளை வந்து வெளிநாடு போக வைக்கிறாங்க, இல்லை அது மாதிரியான இஷ்யூ, இது எல்லாம் வந்து பார்க்குறது யார் அப்படின்னா குற்ற புலனாய்வு துறை தான். இவங்க ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள மாவட்ட காவல் கண்காணிப்பாளரின் கீழ் தான் செயல்பட்டு வர்றாங்க. ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்களை மட்டுமே ஹேண்டில் பண்ணுறதுக்கு தான் குற்ற புலனாய்வுத்துறை வச்சுருக்காங்க. ஸோ வந்துட்டு ஒருத்தவங்க வந்து நம்மளோட பகுதிகளில் இப்போ யாராவது வந்துட்டு ஒரு ஃபாரினர்ஸ் மாதிரி இருக்காங்க, இல்லை வந்துட்டு ஒரு அகதிகள் மாதிரி இருக்காங்க, இல்லை அவங்களோட ஆக்டிவிட்டீஸில் வந்து நமக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுது, இல்லை நம்ம வந்து ஒரு அகதிகள் முகாமில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், நமக்கே தெரியாமல் நம்மளோட அகதிகள் இங்கே வாழ்ந்துட்டுருக்கவங்களோட வீட்டுக்கு வேறு யாரோ வந்து தங்கியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து எங்கே சொல்லலாம்? இப்போ நம்ம நியரஸ்ட் ஸ்டேஷனில் போய் நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்ம சொன்னோம் அப்படிங்கிறது வெளில வந்துருமா அப்படிங்கிறதுக்காகவும், இல்லை நம்மளோட பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும், இல்லை சமூகத்தை வந்து பாதுகாக்கவும் கருதி நம்ம குற்றப்புலனாய்வு துறையில் வந்து நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அவங்க ரகசியமாக அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுவாங்க. அதற்காக வழக்கு வழக்கு பதிவு செய்து ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு தனித்தனியான ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த வீடியோ மூலமாக குற்றப்புலனாய்வுத்துறை சம்மந்தமாக உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஸோ ஃபாரின் சம்மந்தமாகவும் அகதிகள் சம்மந்தமாகவும் நம்மளோட சிம் கார்டு இந்த மாதிரி நம்மளோட நேமில் வந்து மிஸ்யூஸ் பண்ணி சில ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுவும், அதே மாதிரி சமூகத்தில் ஏதாவது தீவிரவாதம் வந்து தனியாக செயல்பட்டு வருகிறதுன்ற தகவல் நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னாலும் நம்ம தாராளமாக குற்றப்புலனாய்வுத்துறையை நாடலாம். ஸோ ஏதாவது இஷ்யூஸ் இருந்தது அப்படின்னா குற்றப்புலனாய்வுத்துறையை வந்து நாடுங்க. இது ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து இருக்குது. இது ஒரு தனி ஸ்டேஷன் போலவே செயல்படும், ஒவ்வொரு மாவட்டத்துலேயுமே இருக்குது. ஸோ தெரிஞ்சவங்க இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.